நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது நம்ம கடலூர் எஃப்எம் இணையதள வானொலி, my city my pride. வரலாற்றின் பக்கங்களில் மார்ச் பத்தொன்பதாம் தேதியினுடைய முக்கிய நிகழ்வுகளை இப்போது தெரிந்து கொள்ளலாம். மார்ச் பத்தொன்பது தேசிய சிரிப்பு தினம். சிரிப்பு மனநிலையை மேம்படுத்துகிறது, மன அழுத்தத்தை நீக்குகிறது மற்றும் உறவுகளை வலுப்படுத்துகிறது. தேசிய சாக்லேட் கேரமல் தினம். மென்மையான இனிப்பு மற்றும் மெல்லும் இன்பத்தின் செழுமையான கலவையை ருசிக்கும் இது தேசிய சாக்லேட் கேரமல் தினம். சான்றளிக்கப்பட்ட செவிலியர்கள் தினம். அடுத்ததாக சர்வதேச எனக்கு படிக்க தினம். அடுத்ததாக தேசிய நீட்சிக்குறி தினம் மார்ச் பத்தொன்பதாம் தேதி கொண்டாடப்படுகிறது. ஈராக் சுதந்திர நடவடிக்கை தினம் மார்ச் பத்தொன்பதாம் தேதி. தேசிய கோழிப்பண்ணை தினம். கொல்லைப்புற மந்தைகளின் துடிப்பான உலகத்தை ஆராய்தல், அங்கு விலங்கின் கூச்சலும் ஆர்வமுள்ள செயல்களும் ஒரு தேசிய தே கோழிப்பண்ணை தினம் கொண்டாடப்படுகிறது. தேசிய தானியங்கி கதவு தினம். அடுத்ததாக சர்வதேச வாடிக்கையாளர் தினம். வணிகத்தை செழிக்க செய்பவர்களின் மதிப்பை அங்கீகரித்தல், வளரும் கூட்டாண்மைக்கும் வலுப்படுத்தும் நம்பிக்கைக்கும் நன்றியை தெரிவிக்கக்கூடிய சர்வதேச வாடிக்கையாளர் தினம். தேசிய கொல்லைப்புற தினம் மார்ச் பத்தொன்பதாம் தேதி. சிறு வணிக மேம்பாட்டு மையங்கள் தினம், பிசினஸ் சென்டர்ஸ். புனித யோசேப்பின் விழா மார்ச் பதினேழு முதல் மார்ச் இருபத்தி மூன்று வரை தேசிய போதைப்பொருள் மற்றும் மது உண்மைகள் வாரம். மார்ச் பதினாறு முதல் மார்ச் இருபத்தி இரண்டு வரை அமெரிக்க சாக்லேட் வாரம். மார்ச் பதினாறு முதல் மார்ச் இருபத்தி இரண்டு வரை தேசிய விவசாய வாரம். மார்ச் பதினாறு முதல் மார்ச் இருபத்தி இரண்டு வரை உலக நாட்டுப்புற கதைகள் மற்றும் கட்டுக்கதைகள் வாரம். வரலாற்றின் பக்கங்களில் பின்வரும் ஆளுமைகளின் பிறந்த நாட்களாக கொண்டாடப்படுகிறது. திலாவர் ஹுசைன் ஒரு இந்திய டெஸ்ட் கிரிக்கெட் வீரர். பிற்காலத்தில் அவர் தத்துவத்தில் முனைவர் பட்டம் பெற்றார் மற்றும் இரட்டை முதுகலை பட்டம் பெற்றவர். அவர் லண்டனில் உள்ள அரசு கல்லூரியின் முதல்வராகவும் லாகூரில் உள்ள முஸ்லிம் ஆங்கிலோ ஓரியண்டல் கல்லூரியின் முதல்வராகவும் பணியாற்றியிருக்கிறார். ஜாபர் ரஷீத் புடேஹல்லி ஒரு இந்திய இயற்கை ஆர்வலர் மற்றும் பாதுகாவலர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு இந்திய அரசாங்கத்தால் இந்தியாவின் நான்காவது மிக உயர்ந்த குடிமகன் விருதான பத்மஸ்ரீ விருது அவருக்கு வழங்கப்பட்டது. சாய் பரஞ்சப்பை ஒரு திரைப்பட இயக்குனர் மற்றும் திரைக்கதை எழுத்தாளர். அவர் விருது பெற்ற ஸ்பர்ஷ், கதா, சாஸ்மே புத்தூர் மற்றும் திஷா ஆகிய படங்களின் இயக்குநராக இருந்தவர். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டில் இந்திய அரசு அவரது பங்களிப்பிற்காக இந்தியாவின் மூன்றாவது மிக உயர்ந்த சிவில் விருதான பத்ம பூஷன் விருதை வழங்கி கௌரவித்தது. இந்திய முன்னாள் கிரிக்கெட் வீரர் அப்பாஸ் அலி பெய்க் ஆஸ்திரேலியாவிற்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்ட போதும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டு கிரிக்கெட் உலக கோப்பையிலும் இந்திய கிரிக்கெட் அணியின் பயிற்சியாளராக இருந்தவர். அடுத்ததாக டோர்ஜி காண்டு அருணாச்சல பிரதேசத்தின் முதலமைச்சராக பணியாற்றிய ஒரு இந்திய அரசியல்வாதி. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அருணாச்சல பிரதேச சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவர் மார்ச் பத்தொன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் பிறந்தார்.
மார்ச் பத்தொன்பது அன்று பின்வரும் ஆளுமைகளின் நினைவு நாளாக அனுசரிக்கப்படுகிறது. மதபூஷி அனந்த சயனம் ஐயங்கார் இந்திய நாடாளுமன்றத்தில் முதல் துணை சபாநாயகராகவும் அப்போதைய மக்களவையின் சபாநாயகராகவும் இருந்தவர். ஆச்சாரியா கிருபலானி என்று பிரபலமாக அறியப்படும் ஜீவத்ராம் பகவன்தாஸ் கிருபலானி இவர் மார்ச் பத்தொன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டில் இறந்தார். நவம்பர் பதினொன்று ஆயிரத்தி எண்ணூற்று எண்பத்தி எட்டில் பிறந்தவர். ஒரு இந்திய அரசியல்வாதி. குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் அதிகார மாற்றத்தின் போது இந்திய தேசிய காங்கிரசின் தலைவராக இருந்ததற்காக குறிப்பிடத்தக்கவர். எலம்குளம் மணக்கல் சங்கரன் நம்பூதிரிபாட் கம்யூனிஸ்ட் அரசியல்வாதி மற்றும் கோட்பாட்டாளர். இவர் மார்ச் பத்தொன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டில் இறந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழிலிருந்து ஐம்பத்தி ஒன்பது மற்றும் பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழிலிருந்து அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டுகளில் கேரள மாநிலத்தின் முதலமைச்சராக பணியாற்றினார். அடுத்ததாக இந்திய மற்றும் உலக வரலாற்றில் மார்ச் பத்தொன்பது அன்று நடந்த குறிப்பிடத்தக்க நிகழ்வுகளை இந்த வரலாற்றின் பக்கங்களில் நாம் புரட்டி பார்க்கலாம். ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி நான்கு மார்ச் பத்தொன்பது பின்லாந்து எழுத்தாளரும் சமூக ஆர்வலருமான ஜோஸ் சபோக்கல் பிறந்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டு பெருவியன் ஓவியர் மற்றும் சுவரோவியவாதியான ஜோஸ் சப்போக்கல் பிறந்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி மூன்று பிரிட்டிஷ் வேதியியலாளர் மற்றும் நோபல் பரிசு பெற்ற நார்மன் ஹாவொர்த் பிறந்தார் மார்ச் பத்தொன்பது. ஆயிரத்தி தொள்ளாயிரம் பிரெஞ்சு இயற்பியலாளர், வேதியியலாளர் மற்றும் நோபல் பரிசு பெற்ற ஃப்ரெட்ரிக் ஜோலியட் கியூரி பிறந்த தினம். அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் பத்தொன்பதுல பிரேசிலிய நாட்டுப்புற பாடகி டோனா மிலிட்டானா பிறந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது ரஷ்ய இம்ப்ரேசரியோவும் பாலே ரசலின் நிறுவனருமான செர்ஜி டியாகிலேவ் இறந்தார். அடுத்ததாக மெக்சிகன் அமெரிக்க வேதியியலாளர் மற்றும் நோபல் பரிசு பெற்ற மரியோ ஜே மோலினா பிறந்த தினம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு மார்ச் பத்தொன்பது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது மார்ச் பத்தொன்பதுல பிரிட்டிஷ் வேதியியலாளர் மற்றும் நோபல் பரிசு பெற்ற நார்மன் ஹாவர்த் இறந்த தினம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு இந்தியா வங்காளதேச நட்பு ஒத்துழைப்பு மற்றும் அமைதி ஒப்பந்தம் கையெழுத்தானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு மார்ச் பத்தொன்பது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு மார்ச் பத்தொன்பது பிரெஞ்சு இயற்பியலாளரும் நோபல் பரிசு பெற்றவருமான லூயிஸ் டி புரோக்லி இறந்தார். இரண்டாயிரத்தி பதிமூன்று மார்ச் பத்தொன்பது ஈராக் தாக்குதல்கள் என்பது தலைநகர் பாக்தாத் மற்றும் நாட்டின் வடக்கு மற்றும் மத்திய பகுதிகளில் உள்ள பல முக்கிய நகரங்களில் ஒருங்கிணைந்த குண்டுவெடிப்புகள் மற்றும் துப்பாக்கி சூடுகளின் தொடர் ஆகும். மார்ச் பத்தொன்பதுல வரலாற்று முக்கியத்துவம் மிக்க சில தினங்களாகவும் கொண்டாடப்படுகிறது. இந்த நாள்ல புனித ஜோசப் தினம். இது கத்தோலிக்க திருச்சபையில் புனித ஜோசப்பிற்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு பண்டிகை நாளாகும். அவர் ஆசிர்வதிக்கப்பட்ட கன்னி மரியாவின் கணவரும் இயேசு கிறிஸ்துவின் பூமிக்குரிய தந்தையும் ஆனவர். அடுத்ததாக மின்னா காந்த் தினம். பின்லாந்துல இந்த விழா கொண்டாடப்படுகிறது.
மின்னா காந்த் ஒரு பின்லாந்து நாடக ஆசிரியர் மற்றும் சமூக ஆர்வலர் ஆவார். அவர் மார்ச் பத்தொன்பது அன்று பின்லாந்தில் கொண்டாடப்படுகிறார். பின்லாந்தில் பெண்கள் உரிமைகளுக்கான முன்னோடியாக அவர் கருதப்படுகிறார். தேசிய சிரிப்போம் தினம் சிரிப்பின் மகிழ்விக்கும் அது நமது நல்வாழ்வில் ஏற்படுத்தும் நேர்மறையான விளைவுகளுக்கும் அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு நாள். இது மக்கள் நகைச்சுவைகளை பகிர்ந்து கொள்ளவும் சிரிக்க காரணங்களை கண்டறியவும் இது ஊக்குவிக்கிறது. மீண்டும் மற்றும் ஒரு வரலாற்றின் பக்கங்கள்ல அன்றைய நாளினுடைய நிகழ்வுகளை நாம் நினைவு கூறலாம். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது நம்ம கடலூர் எஃப்எம் இணையதள வானொலி. எப்போதும் இணைந்திருங்கள் நேயர்களே. நன்றி.